இந்த டிரான்ஸ்ஃபர் விஷயங்கள் வந்து நீங்க சொல்றீங்க பணியிட மாற்றம், அதை தாண்டி பணம் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணும் இல்லையா? கண்டிப்பா.
திரு சைலேந்திரபாபு ஐபிஎஸ் அதிகாரி வர்றதுக்கு முன்னாடி வந்ததுக்கு ஒரு சிறு தொகை, சிறு தொகையினாலே 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா சிறு தொகை, இதை கொடுத்து தான் பணியிட மாறுதல் ஆகிட்டு இருந்தது. அவர் திரு சைலேந்திரபாபு சார் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அதுக்கு பெரிய பணமெல்லாம் இல்லாமல் அவர் அந்த கலந்தாய்வில் ஈஸியாக அவங்க கேட்ட இடங்களுக்கெல்லாம் போக முடிஞ்சுது. குறை தீர்ப்பு நாள்னு ஒரு நாள் ஒன்று நடத்தினார்.
ம்ஹும்.
அதில் வந்து நேரடியாக வந்து சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மூப்பு அடிப்படையில் எவ்வளோ நாள் அதிகமாக வெளியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் மனுக்கள்லாம் பரிசீலனை பண்ணிட்டு முறையாக பணியிட மாறுதல் வழங்கப்பட்டது. அது பெரிய அளவு நிவாரணமாக இருந்தது.
ம்.
ஆனால் சைலேந்திரபாபு மாதிரி அதிகாரிகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிறை உயர் அதிகாரிகள் பூராமே அவரை எப்படியாவது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அவரை துறை மாற்றம் செய்யணும்னு சொல்லி அப்படி ஒரு மாற்றம் பண்ணி அதில் வெற்றியும் அடைஞ்சிட்டாங்க. இங்கே அவர் வந்து குறைந்தபட்ச நடவடிக்கைகளே எல்லா பணியாளர்களும் நிறைவடைஞ்சிருந்தாங்க.
ம்ஹும்.
அதை கூட அனுமதிக்காமல் இவங்க ஒரு சதி பண்ணாங்க. மகேஸ்வர் தயாள் சார் வந்து இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டிருக்கிறாரு. தெரிஞ்சோ தெரியாமலோ அதை வந்து விதைச்சிருக்கிறாருன்னு தான் சொல்லணும்.
ம்.
அறுவடை பண்ண போகிறது வந்து எங்கள் சிறைத்துறை உயர் அதிகாரி டிஐஜி மட்டத்தில், அதுவும் ஐஜியா இன்னைக்கு இருக்கக்கூடியவர் தான் ஏற்கனவே இந்த மாதிரி வேலைகள் ஆரம்பித்தார்.
ஓகே.
தொலைதூரங்களுக்கு மாறுதல்லாம் பண்ணி அவராக ஆர்டர் போடுறது. அதுக்கப்புறம் அவங்க விருப்பத்துக்கு அந்த மாறுதலை கொடுக்கறதுக்கு பெருமளவு பணம்.
ம்ஹும்.
இப்போ அது வரைக்கும் 3 லட்ச ரூபாவிலேருந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் அந்த மாறுதலுக்கு பணம் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அதே மாதிரி ஒரு நிலைமை வந்து உருவாகி இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சிறைத்துறை டிஜிபி வந்து பணமெல்லாம் வாங்காத ஒரு நேர்மையான அதிகாரியாக தான் இருக்கிறார். ஆனால் சிறைத்துறை அதிகாரிகள், இதர அதிகாரிகள் இருக்காங்களே, ஐபிஎஸ் அதிகாரியாக இல்லாத சிறைத்துறை உயர் அதிகாரிகள், அவங்க இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்ஹும். ம்.
அதோட அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க இதை பயன்படுத்தி இது 3 லட்ச ரூபாவிலேருந்து 8 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா வரைக்கும் பணம் கொடுத்து இந்த மாறுதலை வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ இது விதைக்கப்பட்டிருக்குது. அறுவடை பண்ணுறதுக்கு சிறை உயர் அதிகாரிகள் தயாராக இருக்கிறாங்க, அரசியல்வாதிகளும் தயாராக இருக்கிறாங்கன்னு தான் உண்மை. இதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. மகேஸ்வரர் தயாள் மாதிரியான உயர் நேர்மையான அதிகாரிகள் இதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இடம் கொடுத்துடக்கூடாதுங்கிறது தான் சிறைத்துறை பணியாளர்களோட கவலையாக இருக்குது.